குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் 19ஆம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, ஆனி மாதம் 5ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி காலை 8:58 மணி வரை அஷ்டமி திதி, அதற்கு பின்பாக நவமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு 8:41 மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரேவதி நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு 8:41 மணி வரை மகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய திதியில எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். இன்றைய திதி பார்த்தீங்கன்னா சத்ரு பயம் நீக்கக்கூடிய திதியாக இருக்கின்றது. கெட்ட விஷயங்களை அழிப்பதற்கான காரியங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். சண்டி ஹோமம் சம்பந்தமான விஷயங்களை இன்றைய தினத்தில் ஆரம்பிக்கலாம். எல்லை தெய்வ வழிபாடு சார்ந்த விஷயங்களை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இன்றைய திதிக்குரிய அதிதேவதையாக வரக்கூடியவர் அம்பிகை ஆவார். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன், குரு பகவான் மற்றும் புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சின்ன சின்ன செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கொஞ்சம் தூக்கமில்லாத சூழல்கள்னால ஒரு சிலருக்கு உடல் அளவுல அசதிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன தடைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் போவதற்கான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதன் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகளில் கொஞ்சம் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாட்டு பயணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடுகள் இருக்கும். பயண ரீதியிலான விஷயங்கள்ல எடுத்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்யறதை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். கடனை அடைக்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதன் சார்ந்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்யும் பொழுது அதன் வழியில நன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். பல்வேறு லாப நிலைகளும் யோக நிலைகளும் தரக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நண்பர்கள் வழியிலிருந்தோ உறவு முறைகள் வழியிலிருந்தோ எந்த ஒரு ஆதரவுகளை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அதெல்லாம் இன்றைய தினத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆதரவுகளை பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பெயரும் புகழும் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது உல்லாசமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய தினமாக இருக்கின்றது. மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள், சித்தப்பா இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விருப்பப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாமே இன்றைய தினத்தில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது.
ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல அளவு கடந்த ஆசைகள் இருக்குதுன்னா அதை மட்டும் முடிஞ்சளவு தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எதிர்பார்ப்புகளை சற்றே குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபார முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பணியிடங்கள்ல கொஞ்சம் மெதுவாக நடந்து கொள்ளக்கூடிய நபராக இருப்பீங்க. வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த வேலைகள்ல மெதுவாக இயங்கக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தேவையில்லாத கோபங்களை பணியிடங்களில் தவிர்க்கலாம். இன்றைய தினத்துல நீங்க இறைச்சி கடை சம்பந்தமான பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. குவாரி சம்பந்தப்பட்ட வேலை ரீதியிலான முயற்சிகள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான பணிகள், வேலை ரீதியிலான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆயில் கார்பரேஷன் சம்பந்தமான துறை ரீதியிலான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரியான தொழில் முறைகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிதாக இந்த விஷயத்துல ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மாமியாருக்கு ஆதரவு தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதுல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல கவன நிலைகள் அவசியம். தேவையில்லாத வேகமான பயணங்களை எல்லாம் முடிந்த அளவு தவிர்க்கலாம். பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பணி சம்பந்தமான முயற்சிகள், வேலை சம்பந்தமான முயற்சிகள் குறித்த விஷயங்கள்ல ஈடுபடலாம். அதுல எதிர்பார்த்த நன்மை நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள் வழிபாடு.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மனதளவுல ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்லையும் அதிக ஈடுபாடுகள் கொண்டிருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ஆன்மீக சம்பந்தமான பூஜை சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், கோவில் கட்டுமான பணிகள், பராமரிப்பு வேலைகள், இந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான துறைகள்ல எல்லாம் இன்றைய தினத்துல உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றங்களும் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்க, இவங்க எல்லாருக்குமே ஆதரவு தரக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. கல்வி ரீதியிலான விஷயங்கள்ல ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல, கல்வித்துறை சம்பந்தமான விஷயங்கள்ல, வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் ரீதியிலான ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. குடியுரிமை வாங்குறது, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிமெண்ட் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானங்கள் அவசியம். தேவையில்லாத கோபம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் மனதளவுல அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. எதிரிகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு தேவையில்லாத இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல் நல சம்பந்தமான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது.
எதிர்பாராத வகைகள்ல இருந்து ஒரு சிலருக்கு தேவையில்லாத பண செலவுகள் நடக்கக்கூடிய சூழல்களும் அதிகமாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பொருட்கள், உடைமைகள் சம்பந்தமான விஷயங்கள் இதிலெல்லாம் கூடுதல் கவன நிலைகள் அவசியம். இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். ஆனால் கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை அறவே தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகளோ தொந்தரவுகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு நபர்களையும் முழுதாக நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்குறதை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. இதன் வழியில ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வங்கி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். உதவி ரீதியிலான விஷயங்கள்ல எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. நீங்க உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள், உங்களுடைய பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தருவீங்க. இந்த மாதிரியான நபர்களுக்கு இன்றைய தினத்துல சற்று கோப உணர்வுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மேலே சொன்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், தாமத நிலைகள் இதெல்லாம் வரலாம். இதை தாண்டி அந்த செயல்பாடுகள்ல வெற்றிகள் காணக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆதாயங்கள், நன்மைகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய தேவையில்லாத எதிர்பார்ப்புகள், அதிகமான எதிர்பார்ப்புகள் இதையெல்லாம் இன்றைய தினத்துல குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நன்மை தரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்துல இன்றைய தினத்தில் கவன நிலைகள் அவசியம். சின்ன சின்ன விஷயங்கள்னால உடல்நிலை கெட்டு போகக்கூடிய சூழல்கள் இருக்கு. அதன் வழியிலிருந்து தேவையில்லாத இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல எதிரிகள் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வேலை ரீதியிலான முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்துல இருக்கும். ஆனா சிறு சிறு தடைகள், தாமதங்கள் இதையெல்லாம் தாண்டி முன்னேற வேண்டிய சூழல்கள் இருக்கு. இந்த விஷயத்துல மட்டும் கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு செலவுகளுக்கு ஏற்ப மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. உடல் நல ஆரோக்கியம்னு பார்க்கும் பொழுது மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியிலிருந்து ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள், செலவுகள், பயணம் சம்பந்தமான விஷயங்கள், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயுமே கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பணியிடங்கள்ல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை குறித்த முயற்சிகள்ல எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலர். வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு.
விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பூர்வீக இடம் சார்ந்த விஷயங்கள் குறித்த சிந்தனைகள், எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய மூத்த பிள்ளைகள், மனம் விரும்பிய நண்பர்கள், மனம் விரும்பிய நபர்கள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் உறவுகள், இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை நினைச்சு உங்களுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மைகள் இருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். குலதெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல, தகுதிகள் ரீதியிலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சிலருடைய வீடுகள்ல குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் வழியில மன மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள், தாமதம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால கவன நிலைகளோடு மேற்கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யறதுக்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், மனை சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இந்த மாதிரி சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சின்ன சின்ன இடையூறுகளை தாண்டி இந்த விஷயங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கும். டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் ஆர்வ நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன சோம்பல் உணர்வுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
உங்களுடைய அம்மாவிற்கு, அண்டை அயலார்களுக்கு, உறவு முறைகளுக்கு இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். உற்பத்தி துறை, தொழிற்சாலை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில ஈடுபாடுகள் இருக்கும். இந்த விஷயங்களை எடுத்து செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது தகுந்த நபர்களிடம் சரியான ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதுல மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க, நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மனதளவுல நல்ல திறமைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. திறமைகளால முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏதேனும் புதுமையான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சிறு தூர பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. அது வேலை ரீதியாக இருக்கலாம், உறவு முறை ரீதியிலாக இருக்கலாம், ஏதேனும் தேவைக்கேற்பவும் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வழியில பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் இன்றைய தினத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாக இருக்கும். ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம்.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். அதே மாதிரி விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யுங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். வரவுகளால நன்மையடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். முன்கோபங்களால தேவையில்லாத பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கலாம். அதனால பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கடுமையான சொற்கள் பயன்படுத்துறத முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன சோம்பல் உணர்வுகள் வரலாம். அதிக ஆர்வங்கள் எடுத்து படிக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள் மற்றும் தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தரக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்லையும் கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால நன்மை அடையக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகளால மனமகிழ்ச்சி இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள்னு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன மந்த நிலைகள், சற்று உடல் அளவுல சோர்வான நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு முன்கோபங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதையெல்லாம் விடுத்துட்டு நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. இந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இடையூறுகள், தேவையில்லாத ஏதாவது தாமத நிலைகள் இதெல்லாம் அவங்களுடைய விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நடக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதையெல்லாம் கடந்து வர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களை குறித்த சிந்தனைகள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். தேவையில்லாத இடையூறுகள், தாமத நிலைகள் இதையெல்லாம் தாண்டி அந்த விஷயங்கள்ல வெற்றி பெற வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இடையூறுகள், தொந்தரவுகள்னால ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளையும் இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்றீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். அதே மாதிரி சுபகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மருந்தீஸ்வரர் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.